ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கை மாடுங்க. ஒரு மயில மாடு ஒன்று, ஒரு செவலை மாடு ஒன்றுங்க. ரெண்டுமே கண்ணு மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு நல்லா அழகு மாடுங்க. பொம்மையாட்டம் கிளியாட்டம் அழகுல சிறந்த மாடு, தெளிவான மாடுங்க. நல்ல முகத்தில் நல்ல முகம், கோர்சான் முகம், கட்டை மூஞ்சி, நெத்திக்குழி, கண்மொழி நல்ல மொழிங்க. கொம்பு ரெண்டு ஒரே சீராக இருக்கும். குறுங்கால் மாடுங்க. நல்ல அழுத்தமான மாடு, இரட்டை நாடி மாடு, அழுத்தமான மாடு, குறுங்கால் மாடுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குது. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு மயிலக்கண்ணு கிடையாது. காலக்கண்ணு மயிலக்கண்ணுங்க. கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுதுங்க. சனிக்கிழமை கண்ணு இணைச்சுங்க. சனி 1 ஞாயிறு 2 திங்க 3 3 நாட்கள் ஆகுதுங்க. தெளிவான கண்ணு. கண்ணு வந்து தெளிவான கண்ணுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டுங்க. அந்தளவுக்கு மாட்டில் கறவை திறன் இருக்குது. மடிச்சிட்டு இருக்குது, நரம்படி இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குதுங்க. தெளிவான மாடு. முகத்தில் நல்ல முகம், அழகு முகங்க. கட்டுத்தலையில் ஒரு மாடு கட்டியிருந்தாலும் நல்லா மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோடு உள்ள மாடுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். கறவைக்கு 100க்கு 100% கேரண்டி உண்டுங்க. அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்றுன்னு என்னோட 5-6 நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. தெளிவான மாடு. கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா செவலை கண்ணுங்க. கண்ணு சூப்பரான கண்ணுங்க. நல்ல கண்ணு பார்த்திங்கன்னா திமிழ் பார்த்திங்கன்னா இப்போ கோயிலில் கோபுரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா திமிழ் நல்லா ஏத்தமான இரட்டை திமிழில் சேருங்க. முகத்தில் நல்ல முகம், கண்ணு மொழி, நெத்தி குழி, போகிற ஏத்தமான கண்ணு, நல்ல வால்கொடி, கை கால் சுத்துதல் இருக்குங்க. கண்ணு நாளைக்கு பூச்சிக்கு ஃபஸ்ட் இடம் பூச்சிக்கு வளர்த்தலாம். மெயினாக பூச்சிக்கு வளர்த்திக்கலாம். இல்லை ரேக்லா ரேஸுக்கு, எருது ஆட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. கண்ணு தெளிவான கண்ணு, காலை கண்ணுங்க. மாடு தெளிவான மாடு. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5 சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு ஒரு 4.5 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுங்க. மாடு நைஸு, நல்லா நைஸாக இருக்கும். கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வத்திரும். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. கால் அணைய வேண்டியதில்லை. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க.
2 லிட்டர் காலையில் 2.5, சாயந்தரம் 2 கறந்து கன்று தெளிவாக ஊட்டிக்குங்க. அதே மாதிரி மலர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. உங்களுக்கு செவலை மாட்டில் காலணையாமல் நல்லா காலக்கண்ணு தெளிவான கண்ணோட மாடு கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடு மண்ணை இந்த மாட்டையும் கண்ணையும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. வாலில் பால் கரைக்கல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வால் அடிச்சுக்கிட்டே இருக்கும். வால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈ கோழி பக்கத்தில் கோழி பண்ணை இருக்கிறனால ஈ தொல்லை அதிகமாக இருக்குதுங்க. அதனால் வாலில் விசிறிக்கிட்டே இருக்குது. மற்றபடி ஒழுக்கமாக கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். தெளிவான கன்று மாடு கன்றுங்க ரெண்டுமே தெளிவாக இருக்குது. ரெண்டையும் தெளிவாக எடுக்கலாம். அதை அணைச்சி கறக்கணும், அதை அணையாமல் கறக்கலாங்க. ரெண்டுமே பொருள் தெளிவான பொருள், எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுங்க.